அனைவருக்கும் வணக்கம். மாநகர போக்குவரத்து கழகத்தில் தற்பொழுது 58 தாழ்த்தள பேருந்துகள் கடந்த 4/8/24 முதல் அறிமுகப்படுத்தப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இப்பேருந்துகள் மாற்றுத்திறனாளிகள் பயணிக்க ஏதுவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் பயணிக்கும் பொழுது நடத்துனர் எவ்வாறு ஒரு மாற்றுத்திறனாளி பயணியை கையாள்வது என்பதை இக்காணொலியில் காணலாம். முதலாவதாக தாழ்த்தள பேருந்தில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பின்புற வாயிலில் அமைந்துள்ள ரேம்பை வெளியே எடுக்க வேண்டும். பின்னர் மாற்றுத்திறனாளி அமைந்துள்ள வீல் சேரை மாற்றுத்திறனாளிக்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் வீல் சேர் பேருந்து இயக்கும் திசையில் முறையாக நிறுத்தி அதனை நான்கு பக்கமும் பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட வீல் லாக் மூலம் லாக் செய்ய வேண்டும். முதலாவதாக பேருந்தின் பிளாட்ஃபார்ம் பின்புறம் இவ்வாறு உள்ள இரண்டு லாக்குடன் இணைக்க வேண்டும். அடுத்தபடியாக முன்புறமும் இவ்வாறு இருக்கும் இரண்டு லாக்கையும் இணைக்க வேண்டும். பின்னர் வீல் சேர் நகராமல் இருக்க பின்புறம் உள்ள லாக்கில் உள்ள பெல்ட்டை வீல் சேருடன் மாட்டி டைட் செய்ய வேண்டும். பின்னர் முன்புறமும் இதுபோல் வீல் சேரில் மாட்டி டைட் செய்யவும். இறுதியாக மாற்றுத்திறனாளியின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய ஏதுவாக பேருந்தில் உள்ள சீட் பெல்ட்டை பின்புறம் உள்ள இரண்டு லாக்கிலிருந்து பயணியின் முன்புறம் இணைக்க வேண்டும். நன்றி.